இங்கே பாருங்க, Tiger குட்டி பூனையை வந்து எட்டி பார்த்துட்டு நிற்கிது. ஏழை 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 புள்ள அமைதியாக உட்காந்து வேடிக்கை பார்க்குதுமா. Tiger குட்டி, குலோப்ஜாம் குட்டி, இது எப்படி ஏறி வரும்னு பார்க்குறது பார்க்குது. ஆ குலோப்ஜாம் குட்டி ரசகுல்லா எப்படி மேலே ஏறுதுன்னு பார்க்குறியா? ம் எப்படி உட்காந்து பார்க்குறான்னு பாருங்க. ஏன்டி செல்லம் கத்துட்ட? என்னடி செல்லம்? ஆறு செல்லம், யாரும்மா தங்கம், யாரும்மா தங்கம், வாமா தங்கம், ஓடியா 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 ஓடியா. இல்லை அடிக்காத பிள்ளைய. சரிம்மா சரிம்மா சரிடா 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 சரிம்மா சரிம்மா சரி சரி சரி. அடிச்சிட்டானா அண்ணே? அடிக்காதடா பிள்ளைய, தொட விட மாட்டேறேன் பாருங்க.